வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் காட்டுற ஒரே ஒரு கனவு என்னங்க? ஒரே ஒரு கனவு. ஆனால் சுற்றி சுற்றி வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியுது. எது மாதிரி நேரத்தில் இது மாதிரி கனவுகள் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு கனவு ஒருத்தருக்கு தெரிகிறது, இன்னொருத்தருக்கு தெரியாது. ஒரு சில பேருக்கு புரியும், ஒரு சில பேருக்கு புரியாது. ஒரு சில பேர்லாம் கனவே அப்படி அதை பற்றியே சிந்திச்சிக்கவே மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் தெரிகிற கனவுகளை வச்சு அது ஏன் எதுக்கு அப்படின்னு அதை சிந்திக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. சரிங்க, நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். ஒரே ஒரு கனவு வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியுது அப்படின்னா ஏன் தெரியுது, எதுக்கு தெரியுது, என்ன காரணம் தெரியுது, யார் அதை தெரியப்படுத்துறா அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவதுங்க, இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இது போன்று உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்கள், உங்களுடைய கணவன் மனைவி, தாய் தந்தையர், பிள்ளைகள், சகோதரன் சகோதரிகள், யாருக்காவது இது போன்ற கனவுகள் ஒரு ஆளுக்கு இல்லாமல் 2 3 4 பேருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கவனமாக அதை நாம் பார்க்கணும், அதை நாம் சரி பண்ணணும். அதுக்காக அன்பர்கள்ட்ட இன்னைக்கு இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, எந்த நேரத்தில் ஒரே ஒரு கனவு தெரியும் அப்படின்னா ஒரு பெரும் ஆபத்து வரப்போகுதுன்னு வைங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு உயிரிழப்பு ஏற்பட போகுது. இல்லை அப்படின்னா ஒரு பெரும், எப்படி சொல்றதுன்னா, அந்த ஒரு வீழ்ச்சியிலிருந்து நம்ம மீளவே முடியாது. அந்த நேரத்தில் நம்ம சாமி, நீங்க வணங்குற சாமி சுத்தி சுத்தி எல்லாத்துக்கும் காட்டி கொடுக்கும். அப்பாட்ட போகும், அம்மாட்ட போகும், தான் புள்ளட்ட போகும், சகோதரன்ட்ட போகும், சகோதரிட்ட போகும். அந்த வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்ககிட்ட எல்லாத்துட்டையும் அந்த தெய்வம் ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுப்பா, இதை நீங்கள் பார்த்து அதுலேருந்து நீங்கள் சரி பண்ணிக்கங்க அப்படின்னு ஒவ்வொரு ஆள்கிட்டையா போய் அதை காட்டி கொடுக்கும். ஏன் காட்டி கொடுக்குதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கிறணும். ஒரு கனவு ஒருத்தருக்கு பெரும் ஆபத்து வரப்போகுது, அதை நமக்கு காட்டி கொடுக்குது, எனக்கு காட்டி கொடுக்குது அப்படின்னா அதை நான் புரிஞ்சுக்க முடியலை அப்படின்னா, எனக்கு ஆபத்து வருது அப்படின்னா என்னால் அதை புரிஞ்சுக்க முடியாது. புரிஞ்சுக்க முடியலை அப்படின்னா தெய்வம் என்ன பண்ணும், அதோட நின்றாது. வீட்டில் இருக்க எல்லா மக்கள்கிட்டையும் போய் காட்டும், இன்னொருத்தவங்ககிட்ட காட்டும், அவங்களுக்கும் புரியலையா, இன்னொருத்தவங்ககிட்ட காட்டும், அவங்களுக்கும் புரியலையா, இன்னொருத்தவங்ககிட்ட காட்டும், வீட்டில் இருக்க எல்லாத்துட்டையும் காட்டும். ஏன்? ஏதோ என் கும்புக்கு என் பிள்ளைக்கு ஒரு ஆபத்து வருதுடா, அதுலேருந்து நீ உன்னைய சரி பண்ணணும், அதனால இதை நான் உன் கண்ணில் காட்டி கொடுக்குறேன் பாரு அப்படின்னு எல்லாத்துக்கும் காட்டி கொடுக்கும். சரிங்க, ஒரு உண்மையான நிகழ்வு எடுப்போம். இது பேசுறத வச்சு நமக்கு இது சரியா தப்பா ஏற்றுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம முடிவெடுக்க முடியாது. ஒரு உண்மையான நிகழ்வை அன்பர்கிட்ட சொல்கிறேன். அதுக்கப்புறம் அன்பர்கள் இது சரியா தவறா, நமக்கு இப்படி தெரிஞ்சா அதை சரி பண்ணலாமா வேணாமா, இல்லை அதை கடந்து போகலாமா அப்படின்னு அன்பர்கள் நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. ஒரு கும்பல ஒருத்தர் இருக்கார்.
அவருக்கு ஒரு சில தீவினைகள் சுத்தி சுத்தி நடக்குது, சுத்தி சுத்தி நடக்குது. ஒரு ஆள் இல்லை, ரெண்டு ஆள் இல்லை, உள்ள இருக்கிறவங்களாலையும் நடக்குது, வெளியே இருக்கிறவங்களாலையும் நடக்குது. அவரால் ஆனால் அவர் மேலே இருக்கிற சாமி அது எல்லாத்தையுமே காட்டி கொடுக்குது. அவங்கள நெருங்க விடாமல் அந்த சாமி பார்த்துக்குது. ஆனால் ஒரு சில நேரங்களில் அந்த எண்ணிக்கை அதிகமாகும் போது அதனுடைய தாக்கம் அவருக்கு தெரியுது. எப்படி தெரியுது? ஏதோ ஒரு தவறு, ஏதோ ஒரு ஆபத்து நமக்கு இழைக்கப்படுது, நமக்கு நேராக செலுத்தப்படுது, நம்மை நோக்கி ஏவப்படுது அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறார். அப்ப என்ன பண்ணுது அந்த தெய்வம், அவர் மேல வர்ற தெய்வம், அந்த எல்லையில இருக்க தெய்வம் என்ன பண்ணுது, அவர்கிட்ட ஒரு சில கனவுகளை காட்டி கொடுக்குது. கெட்ட கனவு தெரியும். அதனால என்ன ஆகுதுன்னா அவர்கிட்ட ஒரு சில மாற்றங்கள் தெரியுது. அதே சமயம் ஒரு ஆபத்து அந்த இடத்துல வரப்போகிற பட்சத்துல அவருக்கு ஒரு கனவு. எப்படி ஒரு கனவு வருது அப்படின்னா, ஒரு மொட்டை மாடி இருக்குல்ல, மாடி வீடு, மாடி வீட்டுக்குள்ள நம்ம படுத்திருப்போம். படுத்திருக்கும் போது இவருக்கு எப்படி கனவு தெரியுது அப்படின்னா, அந்த மாடி வீட்டில் மேலே தண்ணீர் கோர்த்து, தண்ணி அப்படியே எப்படி சொல்றதுன்னா, இப்போ காங்கிரீட் போட்டு மேலே நம்ம ஆர்ச் போட்டிருக்கோம் அப்படின்னா, மேலேருந்து அந்த அந்த காங்கிரீட் வழியாக தண்ணி கோர்த்து முத்து முத்தா கீழே விழுகுது. யாரே அவர் படுத்திருக்க இடத்துல. இது இவருக்கு ஒரு கனவு. அவருக்கு ஒன்றும் பிடிபடலை, இவருக்கு சரியாக அதை புரிஞ்சுக்க முடியல. இன்னொருத்தவங்களுக்கு எப்படி கனவு வருது அப்படின்னா, அதே மாதிரி அவர் படுத்திருக்காரு, அவங்க படுத்திருக்காங்க, அதே மாடி அதே ஆர்ச் மேலே, அந்த சீலிங்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆர்ச் என்ன பண்ணுது, அந்த சிமெண்ட் மேலே பூசி இருக்க சிமெண்ட் கொத்தா புடுங்கி மடார்னு கீழே விழுகுது. இது ஒரு கனவு அவங்களுக்கு. அது அவங்களுக்கும் பிடிவிடலை. அப்போ இன்னொருத்தவங்ககிட்ட ஒரு கனவு காட்டுது. எப்படி எப்படின்னா, இதே மாதிரி அவங்க உள்ள படுத்திருக்கும் போது மேலே இருக்கிற அந்த ஆர்ச்சு மொது மொதுன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 அடி 5 அடி 6 அடிக்கு மடார்னு கீழே விழுந்துருது. இது ஒரு கனவு. அப்போ என்ன பண்றாங்க, ஒரு ஆளா ஒரு ஆளா வந்து இது மாதிரி எனக்கு இப்படி கனவு தெரிஞ்சுச்சு, என்னன்னு தெரியலன்னு சொல்லும்போது, ஆமா எனக்கும் இப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அவங்க சொல்லும்போது ஆமா எனக்கும் இப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு 3-4 பேர் என்ன பண்றாங்க, ஆமா இது எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு. அப்பதான் அவங்களுக்கு ஒரு சிந்தனை வருது, ஏதோ ஒரு ஆபத்து நம்மளை நெருங்கி நிக்குது. சரிப்பா, இதை எப்படி சரி பண்ண முடியும்? நமக்கு இந்த ஆபத்தை கண்ணுல காட்டி கொடுத்தாங்கல்ல, அந்த தெய்வத்து மூலமாவே நாம் அதை சரி பண்ணுவோம். எப்படி சரி பண்றது அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த தெய்வத்துக்கு கடுமையான விரதம் பிடிக்கிறாங்க. கடுமையான விரதம். அந்த கடுமையான விரதம் பிடிக்கும் போது அந்த தெய்வம் அவங்களுக்கு காட்டி கொடுக்குது. எப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா, ஏய் பாரா, நீ இருக்கிற எல்லை, நீ இருக்கிற எல்லைக்கு பக்கத்துல இருக்கிற முச்சந்தி, நீ இருக்கிற திசை, நீ இருக்கிற எல்லையை சுத்தி என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன இடையூறுகள் உனக்கு வருதுன்னு பாரு, இதுல இருந்து நீ காத்துக்க.
இதுல இருந்து ஒன்னை நீ பாதுகாத்துக்க, உன்னுடைய மன வலிமை, உன்னுடைய பக்தி, உன்னுடைய ஒழுக்கம், உன்னுடைய நல்ல எண்ணங்களை நல்லா வளர்த்துக்க, இப்படி இப்படி நீ இரு, இதுக்கு இதை தான் செய்ய, இது மாதிரி தெரியுதா, அதற்கு வழிமுறையை செய்யின்னு அவங்களுக்கு படம் போட்டு அந்த தெய்வம் காட்டி கொடுக்குது. அப்ப என்ன அது, அந்த இடத்துல 4 பேருக்கு வர்ற ஆபத்துல 3 பேரை காத்து நிப்பாட்டிட்டு ஒரு ஆள் அந்த தெய்வத்தை, அந்த தெய்வம் சொன்ன அந்த ஒரு விஷயத்த அவரு செய்ய மறந்துடுறாரு. அவருக்கு காட்டின அந்த ஒரு இதை சுதாரிக்காம மேலும் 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 அவர் சில ஒரு தவறுகளை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்ப என்ன அது, அவரு அந்த இடத்துல பெரும் பாதிப்புக்கு உள்ளாகிறாரு. அந்த இடத்துல ஒரு இழப்பு ஏற்படுது. அதாவதுங்க, இந்த பதிவை இப்ப நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் கனவுகள் மாறி மாதிரி ஒரே மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு ஆபத்து நம்மளை நோக்கி வருது, நம்ம சாமி அதை நமக்கு காட்டி கொடுக்குது, இதுல இருந்து நாம எப்படி சரி பண்ண முடியும்னு சுதாரிக்கணுங்க. முன்னக்கூடியே சுதாரிக்கணும். சாமி ஆடிகள் வந்து எதுல தெரியுமா ஒரு சில விஷயங்கள்ல தவற விட்டுருவாங்க, எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் இது போன்று சுதாரிக்கிற விஷயத்துல தவற விட்டுருவாங்க. தெரிஞ்ச அசால்ட்டா கடந்து போயிடுவாங்க. அந்த அசால்ட்டா கடந்து போறாங்கல்ல, அதுதான் அவங்களுக்கு பேரிழப்பா அமைஞ்சிடும். அப்ப 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, பல திசைகள்ல பல பார்வைகள் நம்மளை, பல ஆபத்துகள், பல தீவினைகள் நம்மளை நோக்கி வருதப்பா. இதுலயும் நம்ம சாமி காத்து நிக்குது. அந்த தெய்வத்தோட கரம் பிடிச்சு நாம இதை சரி பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணணும், முதல்ல அந்த தெய்வத்துக்கு விரதம் பிடிக்கிறது ஒண்ணு. இல்லை அப்படின்னா இது போன்ற கனவுகள் தெரிஞ்ச உடனே எர்ரா எலுமிச்சைய, எர்ரா பூசணிய, ரொம்ப உக்கிரமா இருக்கா, எர்ரா ஒரு முட்டைய அடிச்சு சுத்தி அடிச்சு வெறிஞ்சு விட்டு வந்துடணும். முடிச்சுட்டீங்கன்னு வைங்க, அப்ப தலைக்கு வந்தது தலப்பாவோட போயிடும். அடுத்து வர்ற ஆபத்துகளை உங்க குலதெய்வம், ஏ இது மாதிரி இருக்கப்பா, நீ இதை செய்ப்பான்னு வழிமுறையை காட்டி கொடுக்கும். சத்தியமா காட்டி கொடுக்கும், உங்ககிட்ட பேசும். இது போன்ற சூழ்நிலைகள்ல எதிரியாக இருந்தாலும், அந்த குலதெய்வத்தோட பார்வை இல்லாதவங்களாக இருந்தாலும், தான் கும்புக்கு இழப்புன்னு ஒன்று ஏற்படும் போது யாருக்கிட்டையும் தெய்வம் பேசும். அவங்களுக்கு இது போன்ற கனவுகளை அவங்க குடும்பத்தாருக்கு காட்டி கொடுத்து அவங்கள முடிஞ்சளவு காத்து நிற்குங்கிறது சத்தியமான உண்மை. அதனாலதான் இன்னைக்கு இந்த பதிவு. உங்க வீட்டுல கனவுகள் சாதாரணம் தான், அதை கடந்து போயிடலாம், அதை நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா ஏதோ ஒரு விஷயம் நம்மளை நோக்கி ஒரு செய்தி நமக்கு எப்படியாவது தெரியப்படுத்தணும்னு ஒரு சக்தி அங்க முயற்சி செய்யும் போது அந்த நமக்கு தெரிகிற கனவுகளை நாம புரிந்து கொண்டு அதிலிருந்து நம்மை நாம மீட்டுக்கிறனோம் குலதெய்வ அருளோட அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் அறிஞ்ச இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நலமா இருக்கணும், வளமா இருக்கணும், உண்மையின் பக்கம், நேர்மையின் பக்கம், சத்தியத்தின் பக்கம் காலத்துக்கு நிற்கணும். உயிரே போனாலும் சரி, நமக்கு தவறு இழைச்சிட்டாங்க, நமக்கு இழப்பு கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு திருப்பி நாம அநீதியின் பாதையில போய் அவங்களுக்கு திருப்பி அடிப்போங்கிற அந்த ஒரு நிலைப்பாடு மட்டும் எடுக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா அடிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு வாங்கி பார்த்தீங்கன்னா தெய்வம் உங்க பக்கம் ஓங்கி நிற்கும். சத்தியத்தின் வழியே காலத்திற்கு சிறந்தது என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.